ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா டைமு எட்டு மணி. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி மேலே பிரம்ம கமலம் செடிக்கிட்ட இருக்கிற பாருங்க. நம்ம செடியில் வந்து பூ வச்சுனுக்குது. அந்த பூ தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டு செடியில் எவ்வளோ அழகா பூ வச்சுனுக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. ஆனால் நம்ம செடியில ஒரு அதிசயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காமிக்கிறேன். இங்க வந்து இலையில தான் பூ வைக்கும். இங்க பாருங்க குச்சி, இந்த குச்சியில பூ வச்சுருக்குது பாருங்க. எவ்வளவு ஒரு அதிசயம். இதை பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இன்னொன்னு இங்க ஒண்ணு இருக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி இலை, இந்த இலையில தான் இந்த மாதிரி பூ வைக்கும். அது வந்து குச்சியில வச்சுருக்கிறதால ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, நம்ம பிரம்ம செடியில ஆறு பூ இன்னைக்கு பூத்துனுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இது பூத்த உடனே நம்ம வந்து பூஜை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பாருங்க, கீழே வந்து மஞ்சா குங்குமம் வச்சுருக்குது. மஞ்சா குங்குமம் வச்சுட்டு ஊதுபத்தி எல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் இது பூஜை பண்ணிட்டு கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூஜை பண்ணணும். யார் வீட்டுல இந்த மாதிரி பிரம்ம செடியில பூ இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம இதை கட் பண்ணோம்னா மஞ்சா குங்குமம் வச்சு இதுக்கு ஊதுபத்தி கலப்புலாம் காமிச்சிட்டு பூஜை பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். பூஜைக்கெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு பாருங்க. மஞ்சா குங்குமம் கற்பூரம் எல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம பூஜை பண்ணி கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.